நடுவர் அவர்களே, வாதிட வந்திருக்கின்ற பெருமக்களே, வணக்கத்துக்குரிய ஐயா அருளாளன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, தமிழ்ச் சான்றோரே, பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். ஒரு நல்ல பொழுதை எப்படி கழிக்கலாம் என்று ஒரு ஆங்கில அறிஞனிடம் கேட்டபொழுது அவன் சொன்னான், A cup of tea, a piece of bread, a book of verse. ஒரு நல்ல பொழுதை எப்படி கழிக்கலாம் என்றால், a cup of tea, a piece of bread, a book of verse. இதனுடைய நேரான தமிழாக்கம் எது என்று சொன்னால், வெயிலுக்கேற்ற நிழலுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கலசம் நிறைய மது உண்டு, கையில் கம்பன் கவியுண்டு. பெரிய விஷயங்களுக்கு போக வேண்டாம். ஒரு சாதாரண இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு காட்சி அமைப்பை வைத்துக் கொள்வோம். ஒரு கதாசிரியன் கதை சொல்ல போகிறான், அல்லது ஒரு இயக்குனர் ஒரு தயாரிப்பாளரிடம் கதை சொல்ல போகிறார். ஒரு சராசரி திரைப்படத்திற்கு அறுபத்தி மூன்று காட்சிகள், பதினாலு ரீல் தான். அறுபத்தி மூணு காட்சியை ரெண்டே கால் மணி நேரத்துல சொல்லணும். மூணு சி மூணு ஃபைட்டு, மூணு நாலு பாட்டு எல்லாம் சேர்த்து. ஒரு சாதாரண ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இன்னைக்கு ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் கதை சொன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும்னாக்க, தம்பி கதையோட ஒன் லைன் என்னன்னு கேட்பாங்க. முதல்ல ஒன் லைன் என்னன்னு சொல்லணும், அப்புறம் தான் நீங்க வணக்கத்துல இருந்து நன்றி காடு வரைக்கும் சொல்றது. இந்த ஒன் லைன் என்ன அப்படின்னு கேட்கறதுனுடைய நேரான ஆங்கில சொல் என்ன என்றால், what is the knot of the story. இந்த நாட் என்பதனுடைய மீண்டும் நேரான தமிழ் சொல் என்றால், இந்த கதைக்கான களம் அல்லது எது இந்த கதையினுடைய சிக்கல், அந்த சிக்கலை எப்படி இந்த காப்பிய கர்த்தா அவிழ்க்கிறார். அப்போ ஒரு காப்பியத்தினுடைய வெற்றி எங்கே இருக்கிறது என்று பார்த்தால், அந்த காப்பியத்திலே வரக்கூடிய சிக்கலை அந்த கவிஞன் எப்படி கையாளுகிறான் என்பதிலே இருக்கிறது. ஏன் சிக்கலிலே அழகு இருக்கிறது என்று சொன்னால், சிக்கல் தான் சிதறி இருப்பதை சேர்க்க முடியும். எப்படி என்று கேட்கிறீர்களா? தனித்தனியாக இருக்கக்கூடிய மலர்களை ஒரு சிக்கலிலே கட்டி கட்டி எப்படி ஒரு பூக்காரன் ஒரு மலர் மாலையாக மாற்றுகிறானோ, அது மாதிரி தனித்தனியாக இருக்கக்கூடிய சிக்கல்களை, மலர்களை சிக்கல்களுக்குள் முடிந்து வைத்து கம்பன் ஒரு காப்பிய மாலையை இங்கே தொடுத்து காட்டுகிறான். அதனால் சிக்கல் தான் மலர் நிற்பதற்கே ஆதாரமாக இருக்கிறது என்பதுதான் எங்கள் வாதம். இந்த சிக்கலிலே எப்படி கவிஞன் மேன்மை அடைகிறான் என்ற ஒரு கேள்வியை இந்த மன்றம் இங்கே வைத்திருக்கிறது. அதை நாங்கள் குறித்துக் கொண்டிருக்கிறோம். ஐயா அவர்கள் தாக்கூசார் ஆடுற மாதிரி நாங்க ஆடினா தாங்காது.
இந்த பாட்டை எப்படி சொல்ல வேண்டும், இந்த பாட்டுல இருக்க சந்தம் மாதிரி வருதா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வியை வச்சீங்க. சிக்கல் ரெண்டு இடத்திலே வருகிறது. ஒன்று பல இடங்களில் சிக்கல் வருகிறது. நீங்கள் சந்தத்தோடு கேட்ட சிக்கல் இன்னும் இரண்டு இடங்களில் வருகிறது. சூர்பனகை வருகிறாள், வரப்போகிறாள் என்று தெரிகின்ற பொழுதே சிக்கல் வருகிறது என்று கம்பனுக்கு தெரியும். எப்படி வருகிறாள்? நீங்க சொன்ன அதே சந்தம் பஞ்ச நடையில போடுறத, பஞ்சு ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவ மணுங்க செஞ்சவியர் கஞ்சம் நிகர் சீரடியலாகி அம்சொலில மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சி என நஞ்சமென வஞ்ச மகள் வந்தாள். தத்தன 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 தானா. என்ன சார் நீங்க தான் சொல்ல முடியுமா?
சரியான சரியான போட்டி, சவால்.
அடுத்தது ஒரு சிக்கல் வருகிறது. அந்த பாத்திரம் வருவதால் சிக்கல் இல்லை. அதாவது கம்பனிலே ரெண்டு உண்டு, Conflicting characters, conflict in character என்று சொல்லுவார்கள். கான்ஃபிளிக்ட் இன் கேரக்டர் என்று சொல்லுகின்ற பொழுது நான் இங்கு இருப்பதா அங்கு இருப்பதா என்று தனக்குள்ளேயே ஒரு முரணை ஏற்படுத்திக்கூடிய கான்ஃபிளிக்ட் இன் கேரக்டராக வரக்கூடியவன் கும்பகர்ணன். அவனை அறிமுகப்படுத்துகிறார்கள். நீங்கள் கேட்ட அதே சந்தத்தை சொல்லுகிறேன். உறங்குகின்ற கும்பகர்ணன் உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குதில்லை இன்று எழுந்திராய் எழுந்திராய் கரங்கு போல விற்பிடித்த கால தூயன் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்துறங்குவாய். என்ன சந்தம் இல்ல. இந்த வெற்றி வந்துட்டாலே நிதானம் போயிரும். இதுதான் ஆகிறது இல்லைன்னு எங்க கம்பன் சொன்னா. எப்ப சொன்னான்னா, சிக்கல்களில் இருக்கும் பொழுது சிக்கலை தீர்த்து வைத்தாலும் நிதானம் இழக்காதீர்கள், சிக்கலை தீர்க்க முடியாவிட்டாலும் நிதானம் இழக்காதீர்கள், எப்பொழுதும் நிதானம் இழக்காதீர்கள் என்பதை சொல்லுவதுதான் சிக்கல்கள் வந்த இடம். ஒரு மனிதனை நிதானப்படுத்துவதுதான் ஒரு காப்பிய கர்த்தாவினுடைய வேலை. அதை செய்துவிட்டால் ஒரு காப்பியத்தினுடைய நோக்கம் முடிகிறது. அந்த இடத்தில் தான் ஒரு கவிதை மேன்மை பெற முடியும். நீங்களும் நான் இன்னைக்கு எது கம்பனை படிக்கிறோம்? சினிமா பாட்டு கேட்டு போலாம், இதை விட என்டர்டெயின்மெண்ட் நிறைய இருக்கு. ஆனால் ஏன் இதை நாம் வேலை மெனக்கட்டு உட்கார்ந்து ஒவ்வொரு வருஷமும் கேட்டுட்டு இருக்கிறோம்னா, மத்ததெல்லாம் கேட்டு கேட்டு மனசு அலபாஞ்சி வீணா போனதை நிதானப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அரங்கத்திற்கு நாம வருகிறோம். அந்த நிதானத்தை நமக்கு எது சொல்லிக் கொடுக்கிறது என்றால் சிக்கல் சொல்லிக் கொடுக்கிறது. இங்க கேட்டீங்க இரட்டுற மொழிதல், ஆ எங்க கிட்ட இருக்கு. நாங்க என்ன இல்லைன்னு சொன்னோம். ஆனா எங்க கிட்ட எப்படி எல்லாம் இருக்கு பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கான்னு கேட்டோம். அதை விட அழகா இருக்கான்னு நீங்க சொல்லணும். எங்க கிட்ட இருக்குன்னா வாலிவதை ஒரு சிக்கலான இடம் கம்பனில். ரெண்டு சொற்களை அங்கே பயன்படுத்துகிறான் கம்பன். நான் வாலிவதையை சொல்ல வேணாம், இங்க இருக்க அரங்கத்தில் இருக்க எல்லோருக்கும் வாலிவதை தெரியும். குறித்த நேரத்தில் நான் இந்த அரங்கத்தை மீண்டும் அடுத்த பேச்சாளருக்கு கொடுத்தால் அதுதான் நான் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி. அதனால வந்து நான் சுருங்க சொல்லுகிறேன். வாலிவதம் முடிந்தது. அங்கதனை பார்த்து ராமன் வாள் கொடுக்கிறான். வாளை கொடுக்கின்ற பொழுது ஒரு சொற்றொடரை கம்பன் பயன்படுத்துகிறான். நீ இது பொருத்தி. பொருத்தி என்ற சொல்லை இரட்டுற மொழிந்தான் கம்பன். இந்த வாளை உன்னுடைய இடையிலே நீ பொருத்திக் கொள் என்பது ஒரு பொருள். நடந்த சம்பவங்களை பொறுத்து அருள் என்று அங்கதன் தன்னோடு ரொம்ப சின்னவனாக இருக்கக்கூடியவனிடம் கூட நீ இது பொருத்தி, இதை நீ பொறுத்துக்கொள் என்று சொல்வதாக இரட்டுற மொழிகிறான் கம்பன். ஆக கவி மேன்மை சிக்கலிலும் இருக்கு. நான் ஏற்கனவே சூர்பனகையை பற்றி சொல்லி முடித்து விட்டேன். இந்த கதையினுடைய மிகப்பெரிய சிக்கலாக இருப்பது எது என்று சொன்னாக்க, ஒரு காப்பியத்தினுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்? தொடங்குவதிலிருந்து முடிகின்ற வரைக்கும் யார் இந்த காப்பியத்தினுடைய நாயகனோ அவன் வீழாமல் இருக்க வேண்டும். யார் வேண்டுமானாலும் விழலாம், காப்பிய நாயகன் விழக்கூடாது, காப்பிய நோக்கம் விழக்கூடாது. அப்ப இந்த காப்பிய நோக்கமும் காப்பிய நாயகனும் வீழ்ந்து விடுவார்களோ என்று அச்சப்படக்கூடிய இடம் எதுவாக இருக்கிறது என்று சொன்னால், ஒன்று வாலிவதை, இரண்டு சூர்பனகை வரக்கூடிய இடம், மூன்று தாடகை, நான்கு சீதையை அக்னி பிரவேசம் செய்ய சொல்லக்கூடிய இடம். இப்படி ராமன் சொன்னது சரியா, சீதை நடந்து கொண்டது, சீதைக்கு அங்கே நடந்த விஷயங்கள் சரியா என்ற கேள்வி வருகின்ற பொழுது கம்பன் இந்த இடத்தை, இந்த சிக்கலை எப்படி கையாளுகிறான்? ரொம்ப அழகா ஒரு பாட்டு வைத்தான். நீங்கள் சொல்லுகிறீர்கள் இரட்டுற மொழிதல், இரட்டுற மொழிதல். இந்த காப்பியத்தையே ஒரே ஒரு பாட்டுல இரட்டுற மொழிந்தான் கம்பன். பிரம்மன் வருகிறான். இந்த தீ குளிக்கிற விஷயம் நடந்து முடிந்தவுடன் பிரம்மன் வருகிறான், சிவன் வருகிறான், தயரதன் வருகிறான். பிரம்மன் வந்து ஒரு பாடல் சொல்லுகிறான். அந்த ஒரு பாடலை இந்த மேடைக்கு நான் சான்றாக வைக்கிறேன். அதுக்கு மட்டும் இந்த அணியில இருக்க யாரா இருந்தாலும் பதில் சொல்லுங்க. ஓங்கார பொருள் தேறுவோர் தாம் உன் உடை உணர்வோர், ஓங்கார பொருள் தேறுவோர் தாம் உனை உணர்வோர், ஓங்கார பொருள் என்று உணர்ந்து இருவினை உகுப்போர், ஓங்கார பொருள் ஆம் அன்று என்று ஊழி சென்றாலும் ஓங்கார பொருளே பொருள் என் கலாவுறவோர் என்ற ஒரு பாடலை பிரம்மன் சொல்லுவதாக கம்பன் வைத்து காட்டுகிறான். இதற்கு என்ன பொருள்னா, ஓங்கார பொருள் தேறுவோர் தாம் உன்னை உணர்வோர். உன்னை உணர்ந்தவர்கள் ஓங்காரமும் நீயும் வேறு வேறு அல்ல என்று உணர்வார்கள். ஓங்கார பொருள் பொருள் என்று உணர்ந்து இருவினை உகுப்போர். இருவினையும் அதை உணர்ந்து கொண்டவர்கள் உகுப்பார்கள். ஓங்கார பொருள் ஆம் அன்று என்று ஊழி சென்றாலும், உலகம் இருக்கிறது இல்லை என்று சொல்லிக் கொண்டே போனாலும், ஓங்கார பொருளே பொருள் என் கலா உறவோர். இது நடந்து கொண்டேதான் இருக்கும். ஓங்கார பொருள்தான் பொருள் என்பது நித்தியத்துவமான விஷயம், அதை மாற்ற முடியாது என்பதை பிரம்மன் பிரம்மனை வரவழைத்து பிரணவத்தினுடைய பொருளை சொல்வதாக கம்பன் ஒரு காட்சியை அமைக்கிறான். இதை எதற்காக கம்பன் அமைத்தான் என்று பார்த்தால், ராமனுடைய செய்கைகள் விவாதத்துக்குரிய இடங்களாக நான்கு சிக்கல்களை நான் காப்பியத்திலே வைத்திருக்கிறேன். அவன் ஓங்கார பிரணவ பொருள், அதை ஒப்புக்கொண்டு போய்விட்டீர்கள் என்று சொன்னால் ஓங்கார பொருள் என்று உணர்ந்து இருவினை உகுப்பீர்கள். ஓங்கார பொருள் ஆம் அன்று என்று நீங்கள் விவாதித்துக் கொண்டே இருந்தாலும் விவாதித்துக் கொண்டு இருங்கள், ஆனால் அந்த ஓங்கார பொருள் அவ்வாறாகவே இருக்கும் என்று காப்பியத்திலே சிக்கல்களுக்கு கம்பன் கொடுக்கக்கூடிய தீர்வு அந்த இடத்திலே அவனுடைய கவிதை மேன்மை பெறுகிறது. இதை ஏன் சிக்கல்களுக்காக கம்பன் சொன்னான் என்று சொன்னால், ஒரே ஒரு பாடலை சொல்லி முடிக்கிறேன். எப்படிப்பட்ட சிக்கல்களை கம்பன் சொல்லுகிறான் என்றால், எல்லாம் முடிஞ்சு மீட்சி படல கடைசி அஞ்சு பாட்டு. நமக்கு எப்பவுமே நாவல் படிக்கும் போது என்ன நினைப்போம், ஒரு இடத்துல பதட்டம் வந்துடும், என்ன ஆகுமோ தெரியல, என்ன ஆகுமோ தெரியல. இப்பெல்லாம் சினிமா பார்த்தோம்னா கடைசி காட்சியை முதல்ல போட்டு பாத்துறோம், முதல்ல ஹீரோ ஜெயிச்சானா இல்லையான்னு. அந்த மாதிரி ஒரு பதட்டம் வந்து நீங்கள் கம்பனை புரட்டி கடைசி பாடலை பார்ப்பீர்களே என்றால், மீட்சி படத்திலே வரக்கூடிய மிகைப்பாடல்கள் தான். அது கம்பன் எழுதினானோ இல்லை, கம்பன் நினைத்து யார் எழுதினார்களோ, கம்பனை நினைத்தாலேயே இப்படித்தான் பாட்டு வரும் என்று கூட நம்ம பொருட்கொள்ளலாம். வாழிய சீர் ராமன், வாழிய சீதை கோமான், வாழிய கோசலேசை மணிவயிற்று உதித்த வள்ளல், வாழிய வாலி மார்பும் மராமரம் ஏழும் சாய வாழிய கணை ஒன்று ஏவும் தசரதன் மதலை வாழி, வான்வளம் சரக்க நீதி மனு நுரை நீதி மனு நெறி முறையே என்றும் தான் வளர்த்திடுக, நல்லோர்தம் கிளை தழைத்து வாழ்க, தேன் வழங்கு அமுதமாலை தசரதராமன் செய்கை, யான் அளந்து அறைந்த பாடல் இடைவிடாது ஒளிர்க எங்கும் என்று கம்பன் பேசுகிறான். நான் பாடிய இந்த பாடல் யான் அளந்து அறைந்த பாடல் இடைவிடாது ஒளிகை ஒளிர்க எங்கும் என்று சொல்லுகின்ற பொழுது, இந்த கடைசி ரெண்டு பாட்டுல எதை ஃப்ரீசிங் ஷாட்டா வச்சான் அப்படின்னு சொன்னாக்க, the making of a film என்று சொல்லுகிறோமே, அது மாதிரி இந்த படம் எதற்கு உருவானது, the making of the story என்று வருகின்ற பொழுது சீதையை பற்றி சொல்லுகிறான், வாலியை பற்றி சொல்லுகிறான். இந்த ரெண்டு சிக்கல்களையும் கடந்தும் இந்த காப்பியம் இருக்கும். எப்படி தெரியுமா? நான் முன்னம் சொன்னேனே, ஓங்கார பொருள் இருக்கிறது இல்லை என்று பேசுபவர்கள் பேசிவிட்டு போகட்டும். வாலிவிதையிலே ராமன் குற்றம் செய்தான் குற்றம் செய்யவில்லை என்று பேசிவிட்டு போகட்டும். சீதையினுடைய அக்னி பிரவேசத்திலே ராமன் குற்றம் செய்தான் குற்றம் செய்யவில்லை என்று பேசிக்கொண்டே போகட்டும். அவன் செய்தது சரி என்பதை உணர்ந்தவர்கள் பிரணவத்தை உணர்வார்கள், விவாதிப்பவர்கள் விவாதிப்பார்கள். விவாதம் உள்ளவரை என் காப்பியம் இருக்கும் என்று கம்பன் சாட்சி சொல்லிவிட்டு போயிருக்கிறான். கம்பனுடைய சாட்சியை மற்ற எங்களை போன்ற மானுட சாட்சிகளை விட கவிதையினுடைய காப்பிய கர்த்தாவினுடைய சாட்சியை இந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும் என்ற நம்பிக்கையோடு வாய்ப்பளித்த மன்றிக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.